ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா. பச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. தினமும் ஒரு திருப்புகழை உங்களுக்காக இறைப்பணியில் பாடுபடும் முருகன் சீனிவாசன் விஸ்வநாதன் பகுதி, அதாவது திருப்புகழ் 1090 உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். உறவின் முறையோர்க்கும் ஒரு துயரம் வாய்ந்து உள்ளம் உறுதி தீர்த்த இவ்வுடலே. உறவின் முறையோர்க்கும் ஒரு துயரம் வாய்த்து உள்ளம் உறுதி தூத்த இவ்வுடலே. உடலை முடிவாக்கும் நெடியது ஒரு காட்டில் உயர்கன கனலை மூட்டிவிட ஆவி. உள்ளம் உடலை உருவாக்கும் நொடிய ஒரு காட்டில் ஒரு கனலை மூட்டிவிட ஆவி. மரடி மரம் ஆர்த்த கயிறு தனை வீக்க வழி ஒரு தாக்கி வளையாமுன். மரடி மரம் ஆர்த்த கயிறு தனை வீக்கி வலியோடு தாக்கு வளையாமுன். மனமும் உன்னி வேட்கை மிகவும் உனது தாள்கள் மகிழ்வு இயற்கொடியேத்த மதிதாராய். மனமும் உன்னி வேட்கை மிகவும் உனது தாள்கள் மகிழ்வு இயல் கொடுத்தேந்தி மதித்தாராய். பிழை உணர்த்தி செல் கண் அமை அறிவை வேட்கை வரையில் மறவார்க்கு மகமாக. பிழை நுனித செயல் கண் அமை அறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மகமாக. பிரிது உறவில் வாய்ந்த நிலத்திணைகள் காத்த பிடியின் நடை போற்றும் மணவாளா.
பிரிது உறவில் வாய்ந்த நிறை திணைகள் காத்த இடையின் அடி போற்றும் மணவாளா. அணுகு ஆத்தி அலை சலமும் ஆத்த அட தலையில் நிற்கும் அறிவாய் அறிவு ஈவாய். அழுகு பிறை ஆத்தி அலை சலமும் ஆத்த அடர் சடையின் நாத்தில் அறிவு அறிவானாய். அடருவரு போர்க்கை அசுர கிளி மாய்த்த அமரை சிறர் மீட்ட பெருமாளே. அடருவரு போர்க்க அசுரர் கிளை மாய்த்த அமர சிறை மீட்டும் பெருமாளே. முருக பெருமாளே, கந்த பெருமாளே, சண்முக பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. எல்லாம் வல்ல சண்முகநாதர் நீங்கள் வாழ்வில் இன்புற்றில் இருக்க வேண்டுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
பாடல் எண் 1097. உறவின் முறையோர்க்கு என துவங்கும் பொது திருப்புகழ். உறவின் முறையோர்க்கும் ஒரு துயரம் வாய்த்து உளமுருகு கீர்த்தி உடலூடே. உறவு முறை கொண்டுள்ள சுற்றத்தாருக்கு உண்டாகும்படி துக்கத்தை விளைவித்து அவர்தம் உள்ளத்தின் பண்பை ஒழித்து அவர்களை கவலையாக்கி அல்லது அவர்தம் மனக்கவலையால் உருகுதலை விட்டு இவ்வுடலூடே இந்த பிறவியிலே ஏற்பட்ட உடலை முடிவாக்கு நெடியதொரு காட்டில் உயர் கனலை மூட்டிவிட, உடலை தேகத்தை அழிவு செய்கின்ற பெரிய ஒரு சுடுகாட்டிலே மிக்கெழும் நெருப்பை மூட்டிவிட, ஆவி மரலி மரமார்த்த கயிறுதனை வீக்கி வலிவினொடு தாக்கி வளையாமுன். உயிரை யமன் தனது வீரம் பொருந்திய பாசக்கயிற்றால் கட்டி வலிமையுடனே மோதி வளைத்து இழுப்பதற்கு முன்பாக மனமும் முனி வேட்கை மிகவும் உனதாட்கள் மகிழ்வியல் கொடு ஏத்த மதித்தாராய். எனது மனமும் உனி உன்னி உன்னை நினைத்து வேட்கை காதல் பக்தி மிக உண்டாக உன்னுடைய திருவடிகளை மகிழ்ச்சியுடனும் இயல் ஒழுக்கத்துடனும் போற்றுதற்கு புக்தியை தந்தருளுக. பிறை நுதலி சேர் கண் மை அறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மகவாக. பிறை நுதலி பிறை போன்ற நெற்றியையும் சேல் மீன் போன்ற கண்களையும் உடைய அமை அம்மை தாய் அல்லது சேன் கண் அமை சேல் போலும் கண்ணில் அந்த மை பூசிய அறிவை மாது வேட்பு வரையில் மன்றல் மலையில் கல்யாண மலையில் அல்லது அந்த மாது விருப்பத்துடன் வளர்ந்த மலையில் வள்ளிமலையிலே இருந்த வேடர்களுக்கு குழந்தையாக பிரிது உருவில் வாய்த்து நிறை திணைகள் காத்த பிடியின் அடி போற்று மணவாளா.
மான்வயிற்றிலே தோன்றி நிறைய இருந்த திணைக்கொல்லையை காத்த பிடி பெண் யானை ஆகிய வள்ளியின் அடிகளை போற்றி துதித்த மணவாளப் பிள்ளையே, அருகு பிறை ஆத்தி அலை ஜலமும் ஆர்த்த அடர் சடையினார்க்கும் அறிவியுவாய். அருகம்புல் பிறைச்சந்திரன் ஆத்திமலர் அலைவீசும் நீர் கொண்ட கங்கை இவைகளை சூடியுள்ள நெருங்கின சடைமுடியை உடைய சிவபெருமானுக்கும் உபதேசப் பொருளை ஈந்தாய். ஈந்தவனே ஓதினவனே, அடரவரு போர்க்கை அசுரர் கிளைமாய்த்து அமரர் சிறைமீட்ட பெருமாளே, நெருங்கி வரும் போர்க்கை போர்க்களத்திடத்தே அசுரர்களின் சுற்றத்தை மாய்த்து ஒழித்து தேவர்களை சிறையினின்று மீட்டு அருளிய பெருமாளே, யமன் தனது வீரம் பொருந்திய பாசக்கயிற்றால் கட்டி வலிமையுடனே மோதி வளைத்து இழுப்பதற்கு முன்பாக உன்னுடைய திருவடிகளை மகிழ்ச்சியுடனும் ஒழுக்கத்துடனும் போற்றுவதற்கு புத்தியை தந்தருளுக.
ஓம் சரவண பவ.